மதன், அவளுக்கு மட்டும் இல்ல, உங்களுக்கும் கல்யாணம் ஆயாச்சு. நீங்க இப்ப கதிரும் இல்ல மதன்.
பாரதி, பேபி நல்ல ஷேப் ஆயிடுச்சு.
உங்க உங்க குழந்தை என் வயித்துல வளருது மதன்.
She is perfectly all right, don't worry. இருந்தாலும் நீங்க கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும்.
Yeah, sure sure sure.
நீங்க தான் இந்த குழந்தைக்கு அப்பா.
கதிர், கதிர் ப்ளீஸ் போயிடுங்க.
உங்க மனசு முழுக்க நான் தான் இருக்கேன் மதன். மதன், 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 என்னாச்சு மதன்?
டேய் மதன், ஏய் ஏய் எதுடா? ஐயோ
ஐயோ மதன், ஐயோ மதன், மதன் என்னாச்சு?
ஏய் என்னடாச்சு?
ஐயோ ராமனா, மதன், மதன் என்னாச்சு?
டேய்
மதன், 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 மதன் என்ன பாருங்க மதன், மதன்,
மதன், டேய் டேய் மச்சான் என்னடாச்சு?
மதன், மதன், மதன்.
ஐயோ என்னடாச்சு உனக்கு? ஐயோ ஏய் டேய் கண்ணை திறந்து பாரு. ஏய் ஏய் ஏய்
தேவி செல்லம், மாப்பிள்ளைக்கு ஒன்றும் ஆகாதுடா, தைரியமா இரு. நான் வேண்ட கருமாரி நம்மள கைவிடாதுடா. வா வா, வந்து அப்படி உட்காருடா.
கையை விடு சித்து, இப்போ.
மாமா, நீங்களாவது சொல்லுங்க மாமா, என் புள்ள முழுகாம இருக்கா. இப்படி நின்னு சாப்பிடாம அழுதுகிட்டு இருந்தா உடம்பு என்னத்துக்கு மாமா ஆகும்? தேவி செல்லம், அழக்கூடாதுடா. சித்தி சொல்றல்ல, மாப்பிள்ளைக்கு ஒன்னும் ஆகாது. சொல்றத கேளுடா.
டாக்டர், மாப்பிள்ளை இப்போ எப்படி இருக்கார்?
Don't lose your hopes mister Chidambaram.
Doctor, பயப்படுற மாதிரி ஒன்றும் இல்லைல்ல?
பயப்படாம எப்படி இருக்க முடியும் மிஸ்டர் சந்தோஷ்? பேஷண்டோட பிரெயின் ஓவர் ப்ரெஷர் ஆயிருக்கு.
தேவியும் ராமும் சொல்றதை வச்சு பார்த்தா டென்ஷன், பயம், அதிர்ச்சின்னு தொடர்ந்து ஷாக் வாங்கியிருக்கு. பொதுவா நார்மலா இருக்கிற நமக்கே கஷ்டம். பாவம், அவர் ஆல்ரெடி பேஷண்ட். இப்போ அவர் மயக்கமா டீப் ஸ்லீப்ல இருக்காரு. என்ன ஆகும்னு தெரியல. ஒருவேளை மதனா இருந்த காலங்களோட மெமரிஸ் பர்மனண்டா லாஸ் ஆகி வெறும் கதிரா இருந்த பீரியட் மட்டும் நிலையா நின்னுடலாம். அதுக்கப்புறம் நடந்த எதுவுமே அவருக்கு நினைவுக்கு வராது. மதனோட நிலைமையை புரிஞ்சுக்காம நீங்க எல்லாம் இப்படி நடந்துக்கிட்டீங்களேன்ற ஆதங்கத்திலையும் கோவத்திலையும் தான் இந்த நெகட்டிவ் சைடெல்லாம் சொல்றேன். பட் எனக்கு நம்பிக்கை இருக்கு.
டாக்டர், இந்த மெமரி லாஸ் பெர்மனன்ட் ஆயிடாத.
என்ன பண்றது, நடந்த எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமா தான் விளக்கணும். அவருக்கு கல்யாணம் ஆனது, அவருடைய காதலிக்கு கல்யாணம் ஆனதையும் புரிய வைக்கணும்.
அவர் சினிமா பண்றாருங்கிறதே மறந்துட்டாருன்னு சொல்றீங்க. ஸோ அதுக்கு சம்பந்தப்பட்ட கிளிப்பிங்ஸ், பேப்பர் கட்டிங்ஸ் எல்லாத்தையும் காட்டி அவருக்கு புரிய வைக்கணும். அவருடைய பர்சனல் லைஃப்பை புரிய வைக்கிறதுக்கு இருக்கிற ஒரே ஆதாரம் அவருடைய முன்னாள் காதலி தான். அவங்கள தேடி கண்டுபிடிச்சு கொண்டு வந்து அவங்கள வச்சே புரிய வைக்கிறது தான் இதுக்கு ஒரே வழி. எல்லாத்துக்குமே ரெடியா இருங்க, எது வேணாலும் நடக்கலாம். மெடிக்கல் பார்ட் இதில் ஃபிஃப்டி பர்சன்ட் தான், மீதியெல்லாம் மேலே ஒரு சக்தி இருக்கே அது கையில தான் இருக்கு.
ஐயோ, நல்லா தானே இருந்தாரு.
யார் நீங்கெல்லாம்? டே ராமா, என்ன போய் எதுக்கு மாப்பிள்ளை கீப்பிள்ளைன்னு கூப்பிடுறாங்க? என்ன போய் மதன்கிறாங்க? என் பேர் கதிர்னு சொல்லுடா. சார், நான் ஒரு பேச்சுலர், எனக்கு இன்னும் கல்யாணமே ஆகலை, எங்கேருந்து ஒய்ஃப் வருவா?
சுருக்கமாக சொல்றதா இருந்தா மிஸ்டர் மதனுக்கு வந்திருக்கிறது மெமரி லாஸ்ங்கிற ஒரு நிலைமை. இது மெமரி லாஸா இல்லை மெமரி ஸ்லிப்பான்னு இன்னும் என்னால் உறுதியாக அனலைஸ் பண்ண முடியல.
நீ வீட்டுக்கு கிளம்புறதுக்கு முன்னாடி மறக்காம ஃபேஸ் வாஷ் எல்லாம் பண்ணிட்டு ஃப்ரெஷ்அப் பண்ணிட்டு போ.
ம்.
ஏன்னா நீ நல்லா அழுதுருக்கங்கிறத உங்கள் அப்பா அம்மா உன் கண்ணை பார்த்தே கண்டுபிடிச்சிருவாங்க. அப்புறம் அவங்க தோண்டி துருவி விசாரிச்சிட்டாங்கன்னா நாம ரெண்டு பேரும் காதலிச்சிட்டு இருக்கிற விஷயம் நாம சொல்லாமே உங்க வீட்டுக்கு தெரிஞ்சு போயிடும்.
அவரை பொறுத்த வரைக்கும் அவர் மூணு வருஷத்துக்கு முன்னாடி ஏதோ ஒரு நாளில் தான் இன்னும் இருக்கார்.
Bharathi, I love you.
எங்களை பொறுத்த வரைக்கும் it's temporary memory லாஸாக தான் இருக்க முடியும்னு உறுதியாக நம்புகிறோம். கொஞ்ச நாளாவது தீவிரமாக கண்காணித்த பிறகுதான் எந்த முடிவுக்கும் எங்களால் வர முடியும். ஒரு பிரச்சனையும் இல்லை, வெறும் மெமரி இம்பேலன்ஸ் தான். நீங்கள் கவலைப்படுறதுக்கு ஒன்றுமே இல்லை. It's perfectly all right.
Bharathi, Bharathi வந்துட்டியா? பாரதி, இந்த அநியாயத்தை நீயே கேளு பாரதி. இது சாதாரண ஹாஸ்பிட்டலா இல்ல மென்டல் அசைலமானே தெரிய மாட்டேங்குது. டாக்டர்ல இருந்து நர்ஸ் வரைக்கும் எல்லாரும் என்ன மதன் மதன் கூப்பிட்டு உயிர் எடுக்கிறாங்க. வீட்டுக்கு போகலாம்னா இந்த முட்டாள் விட மாட்டேங்கிறான். எனக்கு இந்த ஹாஸ்பிட்டல் மேல நம்பிக்கை இல்லை. எனக்கு என்ன பாரதி, நான் நல்லா இருக்கேன். I am all right. தேவையில்லாம இங்க ஒரு பெட், ஏசி ரூம், மாத்திரை மருந்து, ட்ரீட்மெண்ட், இதெல்லாம் எதுக்கு? நான் என் ரூமுக்கு போய் அங்க இருக்கிற கொசுக்கடியில ரெண்டு நாள் படுத்து தூங்கினா எல்லாம் சரியாயிடும்.
வழக்கமாக மெமரி லாஸ்னா ஒரு நாள் கண்டிப்பாக நிகழ்கால நினைவுகள் வரும், அப்புறம் அது அப்படியே நிலைச்சிடும். இவரோட கேஸில் அவரோட மெமரி மூணு வருஷத்துக்கு முன்னாடியும் பின்னாடியுமா போயிட்டு போயிட்டு வருது சார். தனக்கு கல்யாணம் ஆனதே அவருக்கு ஞாபகமே இல்லை.
இப்ப சொல்றேன் கேட்டுக்க, இந்த உலகத்துல எந்த சக்தியாலையும் நம்மள பிரிக்க முடியாது. நம்ம காதலை யாராலையும் பிரிக்க முடியாது பாரதி.
அவருடைய பர்சனல் லைஃபை புரிய வைக்கிறதுக்கு இருக்கிற ஒரே ஆதாரம் அவருடைய முன்னாள் காதலி தான்.
பாரதி,
அவங்கள தேடி கண்டுபிடிச்சு கொண்டு வந்து அவங்கள வச்சே புரிய வைக்கிறது தான் இதுக்கு ஒரே வழி.
அழாதடா, அழாத, அழாத,
இல்லப்பா, நான் திருந்தவே இல்லப்பா, நான் திருந்தவே இல்லை. அவசர புத்தி, அவசர புத்தி. அவர் அவர் அவரோட பழைய லவரை பார்த்துட்டு வீட்டுக்கு எவ்வளவு நொந்து போய் வந்தாரு தெரியுமா? ஒரு வார்த்தை ஆறு ஆறுதலா நான் பேசலையப்பா.
அழ அழாதடா.
பக்குவமா நடந்துக்காம நான் பாட்டுக்கு எங்க என் கல்யாணம் ஆனது, அவர் எனக்கு தாலி கட்டது, பைக் ஆக்சிடென்ட், வயிற்றுல புள்ளன்னு எல்லாத்தையும் இடி மேல இடிய தூக்கி. ஐயோ, ஐயோ, அவரோட இந்த நிலைமைக்கு நானே ஆளாயிட்டேன்ப்பா.
சொன்னா கேளு, அழாத அழாத,
ஆண்டவா, ஏன் ஏன் எனக்கு மட்டும் இப்படி எல்லாம் நடக்கணும்? அவர் ஏன் அந்த சனியை பிடிச்சவளை போய் பார்க்கணும் சொல்லுங்க? அவளை இவரு பார்த்ததுனால தானே இப்படி எல்லாம் ஆச்சு. ஏன்? உங்களுக்கே தெரியும்ல, நான் அவளை கண்டுபிடிச்சு அவ அவளை கொண்டு வந்து நிறுத்தணும்னு நினைச்சேன். இப்போ இப்போ எங்கேயோ ரோட்ல போறவளை பார்த்ததுக்கே அவருக்கு இந்த நிலைமைனா, நான் நானே அவளை அவரு கண்ணு முன்னாடி நிறுத்திருந்தா என்னப்பா இருக்கும்? என்ன இருக்கும்?
மனசு விட்டுறதுடா.
இல்லப்பா, இல்ல, எல்லாம் எல்லாம் என்னோட தப்புதான், என்னோட தப்புதான். அவர் அவர் வீட்டுக்கு வரும்போது எவ்வளவு நொந்து போய் வந்தாரு தெரியுமா? நீங்க வேணா ராமண்ணா கிட்ட கேளுங்க. சொல்லுங்க ராமண்ணா, சொல்லுங்க. அந்த அந்த பொம்பளை எந்த அளவுக்கு பேசியிருந்தா இவர் இவ்வளவு நொந்து போய் வந்திருப்பாரு. அவரு கண்ணுல பட்டதுக்கு பதில் அவ என் கண்ணுல போட்டிருக்கணும்ப்பா, என் கண்ணுல போட்டிருக்கணும். எனக்கு இருக்கிற கோபத்துக்கு அவளை கழுத்தை நெரிச்சு கொன்னு இருப்பேன், கொன்னு இருப்பேன்.
அப்படியெல்லாம் பேசாதம்மா, அப்படி பேசக்கூடாது, சொன்னா கேளு, கண்ட்ரோல் பண்ணிக்கம்மா.
நான் ஜெயிலுக்கு போயிருந்தா கூட கவலைப்பட்டிருக்க மாட்டேன். அவரு அவரை இப்படி படுக்க வச்சுட்டாலாவோ அவளை நான் உயிரோட விட மாட்டேன்.
தேவி, அப்பா சொல்றேன்ல, காம் டவுன் காம் டவுன், எல்லாம் சரியா போயிருமா, எல்லாம் சரியா போயிரும்.
கரெக்ட் கரெக்ட். நான் ஏன் அழணும்? நான் அழமாட்டேன். நான் எதுக்கு அழணும்? அந்த டாக்டர் சொன்ன மாதிரி அவருக்கு நினைவே திரும்பலைன்னா நீங்களா நினைக்கிற மாதிரி அந்த அந்த சனியை பிடிச்சவ வந்து எனக்கு வாழ்க்கை பிச்சை போட வேண்டாம்.
அவரு அவரு எனக்கு பிச்சை போட்டிருக்காரு. அவரோட குழந்தை, அது மேல சத்தியமா சொல்றேன், நான் அவரை திரும்ப நல்ல நிலைமை கொண்டு வருவேன்.
ஐயோ
கொண்டு வருவேம்மா, நல்லாவே நடக்கும்.
என் மேல எனக்கு நம்பிக்கை இருக்குப்பா, எனக்கு நம்பிக்கை இருக்கு.
நடக்கும்டா, நடக்கும். நான் சொல்றேன் கேளு.
அவர் அவரை நான் மாத்தி காட்டுறேன், நான் மாத்தி காட்டுவேன், மாத்தி காட்டுவேன்.
சரிடா, தைரியமா இருடா.
பா, சாரிப்பா,
எதுக்குமா?
சாரி.
ஏண்டா
நான் நான் புண்ணா இருக்கிறது எல்லார்கிட்ட நல்ல நேரத்துல சொல்லணும்னு நினைச்சு இப்போ என் வயிற்று மேல சத்தியம் பண்ணி சொல்றேங்கப்பா.
தேவிமா,
அழாத, அழாத.
சாரிப்பா.
Everything will be all right. சொன்ன கேளு, அழக்கூடாது, அழக்கூடாது. It's okay, அழாத. சொல்றேன்ல, எல்லாம் சரியாயிடும். ஆண்டவன் இருக்கான்ல.
என்ன தேவி இத்தனை மணிக்கு நீ ஹாஸ்பிட்டல் மதன் கூட ஏதாவது பிரச்சனையா?
எங்கடா உன் பொண்டாட்டி? அவளை கூப்பிடுறா.
Hey, what is wrong with you
Wrong என்கிட்ட இல்ல, உன் பொண்டாட்டி தான் ராங். அவளை இங்க கூப்பிடு, அவகிட்ட நான் பேசிக்கிறேன்.
தேவி?
பாரதி, ஏ பாரதி, பாரதி, பாரதி வெளியில வாடி.
என்ன பிரச்சனை? என்ன எது
பாரதி, இப்ப நீ வெளியில வர போறியா இல்ல நான் உள்ள வரட்டுமா?
என்ன தேவி, என்ன உன் பிரச்சனை? ஒழுங்கா சொல், சொல்றது கொஞ்சம் தயவுசெய்து கேள்.
நீ வாயை மூடிட்டு இருக்கியா? ஏ பாரதி,
தேவி சத்தம் போடாத.
பாரதி, நீ சும்மா இருடா.
என்ன உன் பிரச்சனை தேவி? தேவி நீ சொன்னாதான் புரியும் தேவி.
நீ முதல்ல வாய் மூடு. வந்துட்டா நகரா. என்னடி நில்லு, உன்னை கொலை பண்ணாதான் எனக்கு ஆத்திரம் தீரும்.
ஏய் தேவி, தேவி என்ன தேவி பண்ற? கைய கையெடு தேவி. தேவி தேவி சொன்னா கேளு தேவி. ஏய் தேவி விடு தேவி.
என் கைய விடுறா. உன்னை என் குடும்பத்தை கெடுக்க வந்தோம்.
தேவி ஏய் சொல்ற. ஏய் நான் பைத்தியம் பண்ணி பிடிச்சிரு உனக்கு.
ஆமாடா, பைத்தியம் தான், பைத்தியம் தான் பிடிச்சிருக்க எனக்கு. இந்த வீட்டுல எல்லாருக்கும் பைத்தியம் பிடிச்சிருக்கு. யாராலும் தெரியுமா? தோ நிக்கிறாளே கேடு கட்டவோ, இவளால் தான். என் புருஷன் அங்க ஹாஸ்பிட்டல்ல பைத்தியமா கிடக்குறாருன்னா அது காரணம் யாரு தெரியுமா? அது காரணமே இவதான் தெரியுமா உனக்கு?
வளராத தேவி, வாய மூடு.
இன்னுமா உனக்கு புரியல? உன் அருமா பொண்டாட்டி நிக்கிறாளே, இவ யாருன்னு தெரியுமா? ஏன் புருஷனோட எக்ஸ் லவர்.